ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் சீரியல் ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நம்ம அபிராமியை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் கார்த்தி வந்து கிட்டத்தட்ட நம்ம ரம்யா பற்றிய உண்மைகளை கண்டுபிடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நம்ம ரம்யா என்ன யோசிக்கிறாங்கன்னா, கண்டிப்பாக தீபாவுக்கு ஒன்று நடந்தாலும் கார்த்திக்கு நம்ம மேலே தான் சந்தேகம் வரும். இப்போதைக்கு தீபா மேலே கை வைக்காம இருக்கிறது தான் நமக்கு நல்லது. ஆனால் கண்டிப்பாக கார்த்தியோட நடத்தையை பார்த்தா அபிராமிக்கு ஒரு சின்ன காயப்பட்டாலும் கார்த்தியால் தாங்க முடியாது. அதனால நம்மளோட அடுத்த டார்கெட் வந்து அபிராமி தான். அபிராமி மேலே கை வச்சு கார்த்தி எப்படியாச்சும் நாம கல்யாணம் பண்ணணுங்கிற மாதிரி அந்த இடத்துல ரம்யா வந்து அதிரடியான முடிவெடுக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கார்த்திக்ட்ட டாக்டர் சொல்லியிருப்பாங்க, இப்படி உங்க அம்மாவுக்கோ அதிர்ச்சி தர தகவலோ இல்லை ஸ்ட்ரெஸ் ஆகிற மாதிரியோ எதுவுமே நடக்கக்கூடாது கார்த்தி. அப்படி நடந்துருச்சுன்னு சொன்னா அது அவங்க மூளையை பாதிக்கும். சொல்ல போனா கிட்டத்தட்ட அவங்க உயிர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இதனால நம்ம கார்த்தி வந்து பயப்பட்டிருப்பாங்க. உடனே வீட்டுக்கு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து தீபா வந்து என்ன ஆச்சுங்க, அதான் அத்தை வீட்டுக்கு வந்துட்டாங்கல்ல, இதுக்கப்புறமும் இப்படியே சோகமா சாப்பிடாம இருந்தா என்னங்க அர்த்தம் அப்படின்னதும், இல்ல தீபா இன்னும் எதுவும் முடிஞ்சு போகல அப்படின்னதும் தீபா வந்து அதிர்ச்சி ஆறாங்க. என்னங்க சொல்றீங்க? ஆமாங்க, டாக்டர் என்ன சொன்னாங்க தெரியுமா, அம்மாவுக்கு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்திருக்காங்க, இதனால அம்மா உயிருக்கே ஆபத்து இருக்கா, அதனால அம்மாவுக்கு அதிர்ச்சி தர மாதிரியோ இல்ல அம்மா ஸ்ட்ரெஸ் ஆகுற மாதிரியோ நம்ம எதுவுமே நடந்துக்கவும் கூட பேசவும் கூடாதுன்னு சொன்னாங்க. அப்படி மட்டும் நடந்துட்டா கண்டிப்பா அம்மா உயிருக்கே ஆபத்துன்னு சொன்னாங்க. அதாங்க என்னால தாங்கவே முடியல அப்படின்னதும் தீபா வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. கடவுளே, கடவுள் அத்தையை காப்பாத்தி கொடுத்துட்டு என்னங்க இது இப்படி ஒரு கொண்டு தூக்கி போட்டிருக்காங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. இருந்தாலும் கவலைப்படாதீங்க, அத்தைக்கு எதுவுமே ஆகாதுங்க, என் உயிரை கொடுத்தாச்சும் அத்தையை நல்லபடியா பாத்துக்க வேண்டியது என்னோட பொறுப்பு, நீங்க மனசு லேசா விடுங்க அப்படின்னு சொல்லி தீபா வந்து கார்த்தியை ஆறுதல் படுத்துறாங்க. இங்க பார்த்தோம்னா ரம்யா என்ன திட்டம் போடுறாங்கன்னா, எப்படியாச்சும் நம்ம அபிராமியை தூக்கணும், இந்த தீபா அபிராமிக்காக தன்னோட உயிரையே கொடுக்குற அளவுக்கு போயிருக்காங்கன்னா கண்டிப்பா அந்த அபிராமி உயிருக்காக கார்த்தியை எனக்கே கல்யாணம் பண்ணி வைப்பாங்கிற மாதிரி ரம்யா வந்து யோசிக்கிறாங்க. இந்த பக்கம் என்ன நடக்குதுன்னா, நம்ம அபிராமிக்கு கொஞ்ச நாள் போனதும் நல்லபடியா சரியாயிடுது. உடனே தீபா கிட்ட வந்து, தீபா நான் கோவில் போய் ரொம்ப நாள் ஆச்சுமா, எனக்கு கோவில் போகணும் போல இருக்கு, என்னை கூட்டிட்டு போறியா அப்படின்னு கேட்டது, வாங்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு தீபாவும் அபிராமியும் கார்ல கிளம்பி நேரா கோவிலுக்கு வராங்க. அங்க பார்த்தோம்னா ரெண்டு பேரும் சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம தீபா வந்து அத்தை இங்கே இருங்க, நான் விளக்கு போட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து விளக்கு போடுறாங்க. அப்போ என்ன நடக்குதுன்னா, ரெண்டு ரவுடிங்க நம்ம அபிராமி மூஞ்சில வந்து ஸ்ப்ரே அடிச்சுட்டு அவங்கள அங்கிருந்து கடத்திட்டு போயிடுறாங்க. ஸோ அபிராமியை வந்து தூக்கிட்டு போறத தீபா வந்து பார்த்து, டேய் நில்லுங்கடா அப்படின்னு சொல்லி பின்னாடியே துரத்துறாங்க. பார்த்தா அந்த வண்டியில அபிராமியை கடத்திட்டு போயிடுறாங்க.
இன்னொரு பக்கம் தீபா வந்து கார்த்திக்கு ஃபோன் போட்டு, எங்க நானும் அத்தையும் கோவிலுக்கு வந்தோம், யாரோ தெரியல ரெண்டு பொறுக்கிங்க அத்தையை கடத்திட்டாங்க அப்படின்னு சொன்னதும் கார்த்திக்கு தூக்கி வாரி போட்டுருது. உடனே ஆனந்தும் அருணும் வந்து கார்த்தி என்ன ஆச்சு அண்ணா, யாருன்னு தெரியல, அம்மாவை ரெண்டு பேர் தூக்கிட்டாங்களா, நான் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து பதட்டமா அங்கிருந்து கிளம்பினது. என்னடா இது, அடுத்தடுத்து நம்ம குடும்பத்துல பிரச்சனை நம்ம அம்மாவுக்கு தான் வந்துட்டு இருக்குங்கிற மாதிரி அருணும் ஆனந்தும் பயப்படுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி வந்து கடவுளே டாக்டர் வேற இப்படி சொன்னாங்களே, என்னம்மா இது, எல்லா பிரச்சனையும் உங்களுக்கே வருது, யாருமா இப்படி பண்றா, அப்படி பண்றவங்க மட்டும் கையில கிடைச்சாங்க ஃபர்ஸ்ட் அவங்கள நான் இல்லாம பண்ணிடுவேங்கிற மாதிரி கார்த்தி ரொம்ப ஆக்ரோஷமா வண்டி ஓட்டிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து தீபாவை பிக்கப் பண்ணிடுறாங்க. எங்க வண்டி நம்பரை பாத்தீங்களா? இல்லைங்க, அவங்க பிரில்லியண்டா யோசிச்சு வண்டி நம்பர் கூட நோட் பண்ணல தெரியுமா அப்படின்னதும் கார்த்தி வந்து ரொம்ப ஃபீல் பண்றாங்க. எங்க நீங்களும் அம்மாவும் கோயிலுக்கு போறீங்கன்னு ஒரு வார்த்தை என்கிட்ட சொல்லாமலா போவீங்க, ஏங்க இப்படி பண்ணீங்க அப்படின்னு கார்த்தி தீபா வந்து சத்தம் போட்டது உடனே தீபா வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இல்லைங்க இப்படி எல்லாம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கல, நான் என்ன சொன்னேங்க, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அவங்களுக்கு ஒரு சின்ன பதட்டம் ஏற்பட்டாலும் அவங்க உயிருக்கு ஆபத்துன்னு அது கூட புரிஞ்சுக்காம என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லாம கூட்டிட்டு போயிருக்கீங்க, என்னங்க இப்படி பண்ணிட்டீங்கிற மாதிரி கார்த்தி சொன்னதும் தீபா வந்து ரொம்ப உடைஞ்சு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம கார்த்தி வண்டியை வேகமா எடுத்துட்டு போறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம தீபாவுக்கு வந்து யாரு போன் அடிக்கிறாங்கன்னா ரம்யா வந்து போன் அடிக்கிறாங்க. இங்க பாரு, நான் உனக்கு யாரு என்னங்கிறது அடுத்த விஷயம், உன் அத்தை மேல நீ உயிரே வச்சிருக்க, உன் அத்தைக்கு உயிர் கொடுக்குற அளவுக்கு பரிகாரம் வேற பண்ணிருக்கேன், இங்க பாரு உன் அத்தை வந்து நல்லபடியா உயிரோடு இருக்கும்னு நினைச்சீன்னா நீ கார்த்தியை விட்டு நிரந்தரமா பிரிச்சு போகணும் அப்படின்னதும் தீபா வந்து சம அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே கார்த்தி வந்து யாருங்க போன்ல? ஒண்ணும் இல்லைங்க, அது ஃப்ரெண்ட் ஒருத்தி தான், இங்க பாருங்க நீங்க வண்டியில போங்க, நான் இங்க மீனாட்சி அண்ணியை கூட்டிட்டு இங்கால தேடி பாக்குறேன் அப்படின்னு சொன்னதும் பரவாயில்ல நானே கூட்டிட்டு போறேன் அப்படின்னு கார்த்தி சொல்றாங்க. இல்லைங்க நீங்க நிப்பாட்டுங்க அப்படின்னதும் உடனே கார்த்தி வண்டியை நிப்பாட்டி பார்த்து போங்க அப்படின்னு சொல்லி தீபாவை அனுப்பி விட்டுட்டு அவங்க ஒரு பக்கம் நேரா தேடிட்டு இருக்காங்க அபிராமிய. இங்க பார்த்தோம்னா தீபா என்ன பண்றாங்கன்னா, யாரு நீ என்னோட தேவையில்லாம பேசிட்டு இருக்க, இங்க பாரு நான் யாரு என்னங்கிறது அடுத்த விஷயம், நான் சொல்ல போறதை நல்லா கேட்டுக்கோ. உன் புருஷன் கார்த்தி மேலையும் உன் உயிருக்கு உயிரான அத்தை அபிராமி மேலையும் சத்தியம் பண்ணு, இனிமேல் இவங்க வாழ்க்கையிலேயே நான் வரமாட்டேன்னு. அது மட்டும் கிடையாது, நீ கழுத்துல கட்டிருக்கிய அந்த மஞ்சத்தாலி அதுவும் இனி உன் கழுத்துல இருக்க போடாது. சோ எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு நீ எங்கேயாச்சும் கண்காணாத தேசத்துக்கு போயிடுவேன்னு சத்தியம் பண்ணிட்டு இங்க இருந்து போயிடு. அப்படி இல்லைன்னு சொன்னா உன் அத்தை ஏற்கனவே அரைக்குறை உயிரோட தான் இருக்கா, இப்போ முழுசா போய் சேர்ந்துருவான் அப்படின்னதும் தீபா வந்து பயப்பட ஆரம்பிப்பாங்க. இப்படித்தான் வரக்கூடிய கதைக்களத்தை கொண்டு போக வாய்ப்பு.